Orthopedic mattress, four inch rebonded, two inch H R, one inch super soft. மேலே வந்து ஆர்கானிக் காட்டனில் வரும். த்ரீ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் ஹெவி ஃபேப்ரிக்கில் வரும். இது வந்து நம்மளுக்கு இதுதான் ஒரிஜினல் ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ்ன்னு சொல்கிறது. டாக்டர் கிட்டலாம் போனால் வந்து டாக்டர் சஜஷன் பண்ணுறது இந்த மாதிரி மேட்ரஸ் தான் சார் இது. சார், இதுதான் சார் பாக்கெட் ஸ்ப்ரிங்கு. இதில் வந்து இன்சைட் மெட்டீரியல் வந்து என்னென்ன இருக்கும்னு நான் காட்டுறேன். உள்ள வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங்கு. இது பாக்கெட் ஸ்ப்ரிங் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்ப்ரிங்குமே வந்து தனித்தனி பாக்கெட்டில் இருக்கும். ஒரு ஸ்ப்ரிங்கோட ஒரு ஸ்ப்ரிங் வந்து அட்டாச்சாக இருக்காது. அதனால நம்மளுக்கு எந்த இடத்துல நம்ம உட்காடுறோமோ அந்த இடம் மட்டும்தான் அமுங்கும். எல்லா இடத்துலையும் வைப்ரேஷன் இருக்காது. இதுதான் ஜீரோ பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் அதுக்கு மேலே வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங்குக்கு மேலே thousand two hundred G S M cotton felt வந்துடும். அதுக்கு மேலே twenty five mm super soft double சைடுமே வந்துடும் சார் இது. அதுக்கு மேலே வந்து organic cotton three fifty G S M double சைடுமே குல்டிங் வந்துடும். எந்த சைடு யூஸ் பண்ணாலும் ஒரே ஃபீல் தான் இருக்கும். இந்த மேட்ரஸோட ஹைட்டே பார்த்தோம்னா நம்மளுக்கு டோட்டலாக டென் இன்ச்சு திக்னஸ் வந்துடும். Comfort spring mattress, total eleven inch thickness. உள்ள வந்து ஸ்ப்ரிங் வந்துடும். சைடில் பார்டர் ஃபோம் ஹெச்ஆர் ஃபோம் வந்துடும். மேலே thirty two density H R foam, one inch super softy foam. Plus இதில் நம்மளுக்கு சைட்லேயே வந்து போலார் ஃபேப்ரிக் வரும். அதுக்கு மேலே வந்து இருக்கிற ஃபேப்ரிக் வந்து three fifty G S M organic cotton சொல்லுவாங்க. Three fifty G S M heavy fabric இது. Euro top spring mattress, nine inch thickness. உள்ள ஸ்ப்ரிங் வந்துடும். சைடில் பார்டர் ஃபோம் எதுவும் வராது. ப்ளஸ் மேலே வந்து twenty eight density H R foam வந்துடும். மேலே சிக்ஸ்டீன் எம்எம் குல்ட்டிங் வந்துடும். ஜக்கார்டு ஃபேப்ரிக், பேக் சைட்லேயும் jacquard fabric, double side quilting.